தமிழரோட அறம்னு சொல்லி பகைவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்படி ஃபர்ஸ்ட் ஆளா போய் இன்னும் ஃபர்ஸ்ட் நெஞ்ச காட்டிடுவாங்க. நம்மளை வந்து அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், நம்ம வீழணும்னு சொல்லி அவன் நினைச்சுக்கிட்டே இருப்பான், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனா அவனுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், பிரச்சனை அவன் வந்து ஏதோ இக்கட்டான சூழ்நிலை இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெஞ்ச காட்டிடுவான். தமிழர்கள் நாங்கள் அறத்தின் வழி நின்ற மான மரபுகள் எங்க நெஞ்சு குத்து இங்க நாங்கள் சாகிறோம் அப்படின்றாங்க. அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் களஞ்சியம் சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு ஆதரவா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு வந்து மொரட்டு முட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றுக்கு வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்ட்ட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, சவுக்கு சங்கர் வந்து ரொம்ப நல்லவர் வல்லவர், அவரை திமுக வந்து பழி வாங்குது. ஏன்னா திமுக வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த அளவுக்கு எதிர்த்திருக்காரு. திமுக செய்யற ஊழல்லாம் வெளியே கொண்டு வந்ததே சங்கர் தான். அந்த அதாவது ஸ்டாலின் அவர்கள் மனைவி துர்கா ஸ்டாலின் அந்த ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லி அந்த வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வெளியே கொண்டு வந்த இவர் தான். திமுக அரசு என்னென்ன தப்பு செய்தோ அதை வெளியே கொண்டு வந்ததே சவுக்கு சங்கர் தான் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து வந்து பாத்தீங்கன்னா பார்த்து படிக்கிறாரு. எவனா அனுப்பிச்சு விட்டுருவான் போல இருக்கு. சவுக்கு சங்கர் இதுக்கெல்லாம் எதிராக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு. படிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுக்குறாரு. சவுக்கு சங்கர் திட்டமிட்டு கைது பண்ணி விட்டார்கள், சவுக்கு சங்கர் கார் ஆக்சிடென்ட் ஆனது, அந்த சவுக்கு சங்கர் போன அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆனது எல்லாமே சினிமா பாணியே நடந்தது, அது திட்டமிட்டு நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி இவர் ஏதோ அந்த காருக்குள்ள வந்து அந்த காரை ஓட்டிட்டு போன ஒரு மாதிரி அந்த அளவுக்கு உட்கார்ந்து முட்டு கொடுக்குறாரு. எனக்கு அதை பார்த்துட்டு வந்து டக்குன்னு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இப்ப இவர் யாருக்கு ஆதரவா பேசுறாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஆகி போச்சு. சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுக்கலாம், ஆனா ஓவர் முட்டா இருக்கே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. என்னங்க பண்றது, நம்ம வந்து சரி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. சரி முட்டு கொடுக்கட்டும், ஏன்னா இப்ப வேற வழியும் இல்ல. சவுக்கு சங்கர் இப்ப நம்ம எதிர்த்து பேசிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறனால பேசுறாரா, இல்ல தமிழரோட அறம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு இல்லையா, அதாங்க தமிழரோட அறம்னு சொல்லி பகைவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்படி ஃபர்ஸ்ட் ஆளா போய் இன்னும் ஃபர்ஸ்ட் நெஞ்ச காட்டிடுவாங்க. நம்மளை வந்து அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், நம்ம வீழணும்னு சொல்லி அவன் நினைச்சுக்கிட்டே இருப்பான், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனா அவனுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், பிரச்சனை அவன் வந்து ஏதோ இக்கட்டான சூழ்நிலை இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெஞ்ச காட்டிடுவான். தமிழர்கள் நாங்கள் அறத்தின் வழி நின்ற மான மரபுகள் எங்க நெஞ்சு குத்து இங்க நாங்கள் சாகிறோம் அப்படின்றாங்க. அவர் திருப்பி சவுக்கு சங்கர் வெளியே வந்து நாம் தமிழர் கட்சி திருப்பி அசிங்கமா தான் பேச போறாரு, சவுக்கு சங்கர் கேவலமா தான் பேச போறாரு, எல்லாம் பேச போறாரு. ஆனா இப்போ வந்து அவர் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் திமுக எதிர்த்தா பேசிட்டாரு, அதனால அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, நாங்க வந்து தமிழர்கள், தமிழர்கள் மாண்போட இருப்பாங்க, அவர் மேல கஞ்சா கேஸ் எல்லாம் வந்து சும்மா போட்டிருக்காங்க அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் பேசுறதா பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. இல்ல நான் கேட்கிறேன், சவுக்கு சங்கர் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் கொடுத்திருக்காரா? ஒண்ணுமே கிடையாது. சோறு சொன்னாங்க, சோறு சொன்னாங்க, சோறு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்ப நான் கூட சொல்றேன், களஞ்சியம் மண்டை வந்து தமிழ்நாடு பூரா கஞ்சா சப்ளை பண்றவர் களஞ்சியம் மண்டை அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு பேசி சொல்றாங்க, அதை நீங்க இது பண்ணிடுறாங்க. அப்படி சப்ளை பண்றாரு, யார் சொன்னாங்கன்னா சோறு சொன்னாங்க. இது வந்து எப்படி இருக்கு? இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பத்திரிகையாளர் தான் வந்து சவுக்கு சங்கர். கேவலம் இல்ல, எந்த ஆதாரமும் இல்லாம சோறு சொன்னாங்க, இவன் வந்து கஞ்சா கடத்தினா, விடுதலை புலிகள்ல வந்து இங்க இருக்காங்க, அவங்க வந்து இப்படியே வந்து போவாங்க, கடலுக்குள்ள நீந்துவாங்க, அதனால அவங்க வந்து கஞ்சா கடத்துவாங்க, கடல்ல நல்லா நீந்துறனாலே அவன் வந்து கஞ்சா கடத்துறான் அப்படின்னு சொல்லி தான் அந்த சவுக்கு சங்கர் வந்து சொன்னார். ஆதாரம் எங்கடா? ஆதாரமே இருக்காது. இப்போ நாளைக்கு என்ன சொல்லுவான், நாளைக்கு வெளியே வந்து என்ன சொல்லுவாரு, இந்த மாதிரி களஞ்சியம் அவர்கள் தான் தமிழ்நாடு முழுக்க கஞ்சா சப்ளையரா இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாருங்க. நம்மளுக்கு எதுக்குங்க வம்பு? அவங்க பாத்துக்கோ, ஏடிஎம்கே தான் ஃபுல் சப்போர்ட் இருக்கே, கோபாலகிருஷ்ணன் தான் ஃபுல்லா நிக்கிறாங்களே வழக்கறிஞர், அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எதுக்கு வம்பு? நம்ம பேசாம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்போம் அப்படிங்கிறதா இதுல வந்து கூடுதலா நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். இதுல தமிழர் மரபு, நம்ம வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தான் கொடுக்கணும் அப்படின்னா அது கொடுங்க. நம்ம வந்து களஞ்சியமான வந்து களஞ்சியம் அவர்களுக்கு வந்து இது சொல்ற அளவுக்குலாம் இல்ல. ஆனா நம்மளுக்கு வந்து பாக்குறதுக்கு இதா இருக்குது, அவ்வளவுதான். இப்ப சாட்டை துரைமுருகன்லாம் வந்து வன்மம் வச்சு அடிக்கிறாருன்னா அந்த வன்மத்தை கொடுத்தது யாரு? இப்ப பாரிசாலன் எடுத்துங்க, சாட்டை கூட விட்டுருங்க, அவர் வந்து அவருக்கு உங்களை பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவர் பிடிக்காது. இப்போ நம்ம பாரிசாலன் எடுத்துங்க, அவர் ஜெயில இருக்கும்போது எப்படி ஒரு அநாகரிக பதிவு வந்து போட்டிருக்காங்க பாருங்க. அந்த பதிவு கூட அந்த இருக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க. அதனாலதான் வந்து பாரிசாலன் வந்து சவுக்கு சங்கர் வந்து அடி அடி நடிக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே சவுக்கு சங்கர் வந்து ஒரு அநாகரிகமான ஆளுன்னு சொல்றது பாரிசாலன் தான் ஃபர்ஸ்ட். நம்ம கூட வந்து இடையில அங்கிட்டு போ சவுக்கு சங்கருக்கு ஆதரவா போயிருந்தோம், அப்புறம் இங்கிட்டு இருந்து வந்தோம். அப்போ பாரிசாலன் சொல்றாரு, அப்போ பாரிசாலன்னு அப்புறம் பொய்யானவர், அப்புறம் ஆனா சவுக்கு சங்கர் மட்டும் நல்லவர். அதாவது தமிழ மாண்பா இருக்கலாங்க, ஆனா ஓவர் மாண்பு போய் மாண்பு முத்தி போய் நம்மளே ஒண்ணுமில்லாம இருக்கிறோம். நம்ம போய் அடுத்தவனுக்கு எதுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.